தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளருமான புரட்சித்தலைவி அம்மா ஜெ ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட முன்னாள் முதலமைச்சரும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளருமான ஜெ ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா தென்சென்னை மாவட்டம் விருகம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர் 138வது மேற்கு வட்ட கழக செயலாளர் ஏ குட்டி தலைமையில் கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் 1000 நபர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினரும் தென்சென்னை மாவட்ட கழக செயலாளருமான வி என் ரவி அவர்கள் கலந்து கொண்டு தமிழகத்தின் கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக் காலத்தில் செய்த திட்டங்கள் எண்ணில் அடங்காது. குறிப்பாக மகளிருக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி காட்டியவர் அம்மா என கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் விருகம்பாக்கம் தெற்கு பகுதி கழக செயலாளர் A M Kamaraj, S M Saravanan, A Annamalai, Elangovan, Suresh, Gunasekaran, Jegan உள்ளிட்ட கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.